தாழ்ந்தவர்களை பழித்தல். பொருளாதாரமாகவோ சமூகத்திலோ கல்வியிலோ மற்றவர்களை விட பின்தங்கி இருப்பவர்களை பழிப்பது என்பது மிக குற்றமான மற்றும் மனித நேயமற்ற செயல். மகாத்மா காந்தியின் ஒரு வாசகம், ஒரு சமுதாயத்தின் நாகரிகத்தை காட்டுவது அந்த சமூகம் தாழ்ந்தவர்களுடன் எப்படி நடந்து கொள்கிறது என்பதில்தான் உள்ளது. நாம் செய்ய வேண்டிய கடமைகள்: தாழ்ந்தவர்களை பழிப்பதை தவிர்த்து அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும். சமத்துவத்தை வலியுறுத்தி ஒற்றுமை மற்றும் பாசத்தை வளர்க்க வேண்டும். எல்லோரிடமும் மரியாதையுடன் நடந்து கொள்ள வேண்டும்.
Kadhai Noolgal சேனலுக்கு உங்களை வரவேற்கும் நான் உங்கள் லக்ஷ்மி.
இப்போ நம்ம கேட்க போகிறது லக்ஷ்மி அம்மா எழுதிய ரேடியோ சொன்ன கதை சிறுகதை. நான் தோன்றின ஊர் அமெரிக்கா. என்னுள்ள ஐந்து வாழ்வுகளை பொருத்தியிருந்தான் என்னை கண்டுபிடிச்சார் சிருஷ்டிகர்த்தா. கடல் கடந்து இந்த நாட்டுக்கு வந்த பல உயர்ந்த ரேடியோ பெட்டிங்க அந்த கடையில் விற்பனைக்கு இருந்தாலும் ஏனோ வர்றவங்க கண்ணில் நான் தான் முதல்ல தென்பட்டேன். என்னோட அழகு மிகுந்த அந்த வெளிப்பகுதி அவங்கள பிரமிக்க செஞ்சுது. மூணே நாள் தான் விற்பனைக்காக கடை மேலே காத்திருந்தேன். வருஷப்பிறப்புக்கு முதல் நாள் கடை மூடுறதுக்கு முன்னாடி ஒரு மீசக்கார ஆசாமி எல்லா பெட்டியும் ஏற இறங்க பார்த்துட்டு என் பக்கத்தில் வந்தான். இது போதும், விலை என்ன அப்படின்னு தொட்டு கூட பார்க்காம கேட்டான். கடைக்காரன் சொன்ன விலையை பேரம் பேசாமல் வாங்கிக்கிட்டான். கொஞ்ச நேரத்தில் நான் ஒரு அட்டைப்பெட்டிக்குள்ளே அடக்கமாகி புத்தம் புதுசாக இருந்த காரோட பின்பக்கம் சொகுசாக பிரயாணம் செஞ்சேன். வண்டி கொஞ்ச நேரம் கழித்து நின்றுது. மீசக்கார ஆசாமி என்னை அப்படியே லாவகமாக தூக்கிட்டு ஒரு சின்ன பங்களாக்குள்ளே நுழைஞ்சான். வரணும் முதலியார்வாள், ஏது இவ்வளோ தூரம் அப்படின்னு என்னை அன்பாக வரவேற்றது ஒரு கம்பீரமான ஒரு ஆண் குரல். ஒன்றுமில்லை, காலையில் வண்டிக்கு நான் கல்கத்தாக்கு கிளம்புறேன். போகும்போது ஏதோ நம்மால் ஆனது புது வருஷத்துக்கு ஒரு சின்ன பரிசு இஹிஹி என்ன இழுத்துக்கிட்டு அந்த அட்டைப்பெட்டியிலேருந்து என்னை தூக்கி டேபிள் மேலே வச்சான். என்னத்துக்கு இதெல்லாம் முதலியார்வாள், நீங்கள் ரொம்ப சிரமப்படுறீங்க சொல்லி புன்னகை செஞ்ச அந்த ஆணை நான் கவனித்தேன். நல்ல உயரம், உயரத்துக்கேற்ற மாதிரி பருமன், களை பொருந்தின முகம். பங்களாவோட எஜமானரும் எனக்கு இனி வரப்போகிற எஜமானரும் அவர்தான்றதை ஒரு நொடியில் நான் யூகிச்சிட்டேன். நீங்கள் என் மகனுக்கு செஞ்சிருக்க உதவிக்கு என்னால் என்ன கைமாறு செய்ய முடியும்? இந்த சின்ன பரிசை ஏற்றுக்கிட்டு என்னை கௌரவிக்கணும். முதலியார் மிகவும் வேண்டிக்கவே என் புது எஜமானர் கொஞ்சம் யோசிச்சுட்டு அப்புறம் புன்னகையோடு என்னை ஏற்றுக்கிட்டாரு. முதலியார் கிளம்புன கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் என்னோடய எஜமானர் சத்தமாக லலி லலி அப்படின்னு கூப்பிட்டாரு. என்னத்துக்கு கூப்பிட்றீங்க? தேனோட இனிமையான குரலில் கேட்டுக்கிட்டு மாடியிலேருந்து அழகான மங்கை இறங்கி வந்தா. இதோ பாரு, இன்னொரு புது ரேடியோ, புது வருஷ பரிசாக ஏகாம்பர முதலியார் இதை நமக்கு கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா சிரிச்சுக்கிட்டு. நம்ம வீட்டு ரேடியோ விட இது ரொம்ப அழகாக இருக்கே, ஒரு ரேடியோ நமக்கு பரிசாக வரப்போகிறதுன்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் போய் அவசரப்பட்டுட்டு இந்த பூதத்தை வாங்கிட்டு வந்திருக்க மாட்டேன் அப்படின்னு என்னை பார்த்து பெருமூச்சு எறிந்தா.
ஒன்றுக்கு ரெண்டாக இருந்துட்டு போகட்டுமே அப்படின்னாரு என்னோட எஜமானர். தூக்கம் கண்ணை சுழட்டவே மாடி பக்கம் போயிட்டார். இப்படியா நான் சுதர்சன் டைல்ஸ் கம்பெனியோட கூட்டாளியும் பெரிய முதலாளியுமான ஸ்ரீமான் நாகேஸ்வரன் பங்களாவை வந்து அடைஞ்சேன். வந்த கொஞ்ச நாள்லேயே நான் நாகேஸ்வரனை பற்றியும் அவரோட மனைவி லலிதாவை பற்றியும் தெரிஞ்சுக்கிட்டேன். நாகேஸ்வரனுக்கு வயசு ஒரு முப்பத்தி ரெண்டு இருக்கும். சின்ன வயசுலேயே தன்னோட சொந்த திறமையினால் சாதாரணமாக வாழ்க்கைய ஆரம்பித்த அவர் பெரிய முதலாளியாக இப்போ செல்வத்தில் புரண்டுட்டு இருந்தார். நாகேஸ்வரனோட மனைவி லலிதா நல்ல அழகி, இருபத்தஞ்சி வயசு இருக்கும். அவளை தினம் ஒரு தடவையாவது பார்க்கலன்னா என் மனசு அன்னைக்கு முழுக்க சாந்தியே அடையாது. ஒய்யாரமாக என் பக்கத்தில் வந்து உட்காருவா. அவளோட மென்மையான ஸ்பரிசத்தில் என் உடம்பு பரவசப்பட்டு போகும். என் தொண்டையிலேருந்து இனிமையான கானத்தை கொஞ்சமும் தடங்களும் இல்லாமல் வெளிக்கிளம்பும். மழை பெஞ்சா என்ன, இடி இடிச்சா என்ன, எனக்கு ஒன்றும் செய்யாமல் இனிமையான கானத்தை நான் வெளியிடுவேன். அந்த பங்களாவில் லலிதாவையும் நாகேஸ்வரனையும் தவிர வேறு யாரும் கிடையாது. சமையலுக்கு மாத்திரம் வயசான ஒரு பாட்டி அம்மா இருந்தாங்க. தோட்டத்தை கவனிச்சுட்டு கடைக்கு போயிட்டு வர ஒரு வேலைக்காரன் இருந்தான். லலிதாவையும் நாகேஸ்வரனையும் போல அந்யோன்யமான தம்பதி உலகத்திலேயே எங்கும் கிடையாதுன்றது என்னோட அபிப்பிராயம். தினமும் சாயங்காலம் ஆஃபீஸ்லேருந்து திரும்பி வந்த நாகேஸ்வரன் ஹாலில் உக்காந்துக்கிட்டு உல்லாசமாக பொழுது போக்குவான். ஒரே சிரிப்பும் கிண்டலுமா பொழுதை கழிக்கிற அந்த இளம் தம்பதிங்க நான் நடு நடுவே பாட்டை நிறுத்திட்டு அவங்களோட பேச்சை கேட்டு ஆனந்தமாக ரசிக்கிறத கூட கவனிக்க மாட்டாங்க. ஆனாலும் அந்த அழகிய சின்ன பங்களாக்குள்ளே லலிதாவோட மகன் ஓடி விளையாடாதது எனக்கு பெருங்குறையாக தோணுச்சு. என்னோட அபிமானத்துக்கும் அன்பிற்கும் பாத்திரமாக இருக்க லலிதாவோட சின்ன குழந்தை என்னை தன்னோட பிஞ்சு விரலால் வரும்னா எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சி நான் பல தடவை பெருமூச்சு விட்டுருக்கேன். ஒரு நாள் ஆஃபீஸ்லேருந்து வந்த நாகேஸ்வரன் ரொம்ப உற்சாகமாக இருந்தார். லலி லலி, ஒரு சந்தோஷமான விஷயம் சொல்லிக்கிட்டே நுழைஞ்ச அவர் அவளோட கையில் ஒரு லெட்டர் நீட்டினார். அவளோட அதை வாங்கி பிரித்து படித்த லலிதாவோட அழகான முகம் ஒரே நிமிஷத்தில் சுண்டி விட்டதை நான் கவனித்து திடுக்கிட்டேன். கமலா இவ்வளோ நாளுக்கு அப்புறமாவது நம்ம கூட வந்து கொஞ்ச நாள் தங்கியிருக்க ஒத்துக்கிட்டாளே, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவரோட குரலில் குதூகலம் இருந்தது. உங்கள் தங்கச்சியும் அவளோட குழந்தைங்க மட்டும்தான் வராங்களா? நாளைக்கே வராங்களா? மாப்பிள்ளையும் வருவார்னு நான் எதிர்பார்த்தேன். ஆர்வமில்லாத குரலில் சொன்ன லலிதா லெட்டரை வெறுப்போடு மடித்து டேபிளுக்கு அடியில் இருந்த குப்பை கூடையில் வீசினான். நாகேஸ்வரன் அதை கவனிக்கல. லலிதாவோட கண்ணில் தெரிஞ்ச கவலையை பார்த்த என் மனசு லலிதாவுக்காக இறக்கப்பட்டது. லலிதாவோட நாத்தனார் ரொம்பவும் பொல்லாதவ போல நான் யூகிச்சுக்கிட்டு அவளுக்காக பச்சாதாபப்பட்டேன். பொழுது எப்போ விடியும்னு துடிச்சிக்கிட்டு இருந்தேன். தன்னோட வருகையினால் என் அருமை லலிதாவோட பிரகாச வதனம் களையிழக்க செய்கிற அந்த பொல்லாத கமலாவை பார்க்க நான் அவசரப்பட்டதில் ஆச்சரியம் என்ன?
மோட்டார் வண்டியிலேருந்து மூணு குழந்தைங்களோட வந்து இறங்குனா நாகேஸ்வரனோட சகோதரி கமலா. அவளையும் அவள் குழந்தையும் ஏற இறங்க பார்த்தேன்னா ஒரு நிமிஷம் பிரமிச்சே போயிட்டேன். பங்களா ரத்தன கம்பளம்னு செல்வத்துக்கு நடுவே வாழ்ந்துட்டு இருந்த எனக்கு இந்த உலகத்தில் வறுமைன்னு ஒன்று இருக்குன்றத எனக்கு ஞாபகத்தில் இல்லை. நாகேஸ்வரனோட சாயலில் இருந்தா கமலா. அவளோட குழி விழுந்த கண்களும் சதைப்பற்றில்லாத கன்னங்களும் அவள் உடம்புல அணிஞ்சிருந்த எளிமையான ஆடையும் ஒன்று ரெண்டு நகையும் பார்த்தேன்னா அவளோட வறுமை நிலையை பார்த்து ரொம்பவே மனசு கலங்கிட்டேன். ஏனோ எனக்கு கமலாவை பார்த்த உடனே அவள் மேலே அன்பு ஏற்பட்டிருந்தது. பத்து வயசு, எட்டு வயசு, மூணு வயசுன்னு இருந்த கமலாவோட மூணு குழந்தைங்களையும் எனக்கு பார்த்த உடனே பிடிச்சிருந்தது. கமலாவோட குழந்தைங்க போட்ட சத்தத்தையும் அவங்க செஞ்ச விஷமங்களையும் வேடிக்கை பார்த்து ரசிச்சிட்டு இருந்தேன். மூத்தவன் வந்த ரெண்டாவது நாளே ஒரு எலக்ட்ரிக் பல்பை போட்டு உடச்சிட்டான். ரெண்டாவது குழந்தை ஜன்னல் கண்ணாடியை ஒரு கை பார்த்துட்டான். மூணாவது குழந்தை விஷம கொடுக்கு என் மேலேயே கை வைக்க ஆரம்பிச்சிட்டான். எவ்வளோ தான் அவன் முயற்சி செஞ்சாலும் அவனால் என்னை ஒன்றும் செய்ய முடியல. தங்கம் வந்ததும் நாகேஸ்வரன் கொஞ்சம் மாறுதலாக இருந்தான். சாயங்காலம் நேரம் சோபாவில் சாஞ்சிக்கிட்டு மனைவியோட உல்லாச பொழுது கழிக்காமல் தங்கையும் குழந்தையும் அழைச்சிக்கிட்டு ஊரில் இருக்க எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்க கிளம்பியிருந்தான். ஒரு நாள் சாயங்காலம் லலிதா என் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு பாட்டு ஒன்று கேட்டுக்கிட்டு இருந்தா. லலி, நீ இன்னும் ட்ரெஸ் செஞ்சுக்கலையா? எப்போ கிளம்புறதா யோசனை? அதட்டிகிட்டே அவன் நாகேஸ்வரன் வந்தான். நான் வரல, எனக்கு தலையை வலிக்குது அப்படின்னு பிடிவாதமான குரலை சொன்னான் லலிதா. தலைவலியா? என்ன சாக்கு இதெல்லாம்? கமலா என்ன நினச்சிக்குவா? கிளம்பு சொல்கிறேன் அப்படின்னு கோவத்தோடு அதட்டிக்கிட்டே என் பக்கத்தில் வந்து ஆத்திரத்தோடு என்னை நிறுத்தினார். அவருக்கு வந்த கோவத்தை பார்த்து என் உடம்பு ஒரு நிமிஷம் நடுங்குச்சு. அன்னையிலேருந்து லலிதா கொஞ்சம் ஒரு மாதிரியாக தான் நடந்துக்கிட்டா. கமலா கேட்ட கேள்விக்கெல்லாம் அலட்சியமாகவும் மனசில்லாத போலவும் பதிலளிச்சுக்கிட்டு இருந்தா. அதை நான் கவனிச்சுக்கிட்டே தான் வந்தேன். இது நடந்து நாலஞ்சு நாள் ஆச்சு. ஒரு நாள் சாயங்காலம் தங்கையும் அண்ணனும் ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அண்ணா, நான் ஒன்று ஆசைப்பட்றேன் அப்படின்னு சங்கோஜத்தோடு ஆரம்பித்தா சகோதரி. என்ன கமலா, தாராளமாக கேள அப்படின்னா நாகேஸ்வரன். இந்த ரேடியோவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, குழந்தைங்களும் ஆசைப்பட்றாங்க. இதை நான் எடுத்துகிட்டு போய் கொஞ்ச நாள் ஊரில் வச்சுக்கணுன்னு ஆசையாக இருக்குது மென்று விழுங்குனா சகோதரி. ச்சே அசடே, கொஞ்ச நாள் என்ன, நீயே எடுத்துக்கோ, இங்கே ரெண்டு ரேடியோ வீணாக இருக்குது அப்படின்னு சொன்னான். என்னோடய அருமை லலிதாவை பிரியணுமேன்னு நினச்சி என் மனசு பத பதச்சுது. அந்த நேரம் அங்கே வந்த லலிதாவை பார்த்த நாகேஸ்வரன், கமலாவுக்கு இந்த ரேடியோவை கொடுத்துட்டேன், என்ன சரிதானே அப்படின்னு கேட்டார். லலிதாவோட மனசில் ஏற்பட்ட உணர்ச்சியை என்னால் யூகிக்க முடியல.
அடடா, இந்த ரேடியோவை என் அண்ணாவுக்கு அனுப்புறதா நான் லெட்ரு போட்டிருக்கேனே அப்படின்னா லலிதா. இந்த ரேடியோ இனி கமலாவுக்கு சொந்தம். உன் அண்ணாவுக்கு வேணுமானா மாடியில் இருக்க ரேடியோவை கொடு அப்படின்னா நாகேஸ்வரன். அதை கொடுத்துட்டா நமக்கு புதுசாக வாங்கிக்கிட்டா போச்சு. இந்த ரேடியோ கமலாவுக்கு, அது உன் அண்ணாவுக்கு அப்படின்னா நாகேஸ்வரன் பிடிவாதமாக. அண்ணாக்கு இந்த ரேடியோவை தர்றதா நான் எழுதியிருக்கிறேன், அப்புறம் எப்படி நான் மாற்றி கொடுக்க முடியும் அப்படின்னா விடாப்படியா லலிதா. அது நடக்கிற காரியம் இல்லை அப்படின்னா நாகேஸ்வரன். அண்ணா, இதுக்கு ஏன் வீண் விவாதம்? கமலா குறுக்கிட்டா. ஆனால் லலிதா அங்கே ஒரு நிமிஷம் கூட நிற்கலை. வேகமாக சமையல் அறையை நோக்கி போனவ கண்ணு கலங்கி இருந்தது. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் சில நாள் கழித்து பச்சை தண்ணியில் குளித்தனால கமலாவுக்கு ஜுரம் வந்திருந்தது. ஹாலுக்கு எதிராக இருந்த ரூமில் அவள் படுத்திருந்தா. நாகேஸ்வரன் ஆஃபீஸ்லேருந்து இன்னும் வரல. லலிதா பகல் சாப்பாட்டுக்கு அப்புறம் தன்னோட தோழியை பார்க்க போயிட்டா. தனியாக இருந்த மூணு குழந்தைங்களும் ரொம்ப மும்முரமாக விளையாடிட்டு இருந்தாங்க. மூத்தவன் சோபா மேலே ஏறி நின்றுக்கிட்டு மேலே மாட்டியிருந்த படத்தை எடுக்க முயற்சி செஞ்சிட்டு இருந்தான். ரெண்டாவது இருக்கவன் வார்னிஷ் பூசி இருந்த டேபிள் மேலே ஆணினால் கோடு கிழிச்சிட்டு இருந்தான். மூணாவது பையன் என் பக்கத்தில் வந்து இப்படியும் அப்படியும் என்னை அசைச்சு விளையாடிட்டு இருந்தான். சந்தடி செய்யாமல் வந்த லலிதா ஹாலில் நடக்கிற ரகளையை பார்த்து அசந்து போயிட்டா. அவளுக்கு வந்த கோபத்தில் விடு விடுன்னு என் பக்கத்தில் ஓடி வந்தா. கடைக்குட்டி பையன் தலையில் ஓங்கி ரெண்டு குட்டு குட்டி காதை திருகி அவனை தூர பிடிச்சி தள்ளினான். என்ன விஷமா இது அப்படின்னு அவள் அதட்டுறதுக்கு முன்னாடியே அவனோட அழுகுரல் வீட்டையே கிடுகிடுக்க செஞ்சுது. என்ன மன்னி அப்படின்னு கேட்டுக்கிட்டே தள்ளாடிக்கிட்டே எழுந்து வந்தா கமலா. நல்ல குழந்தைங்க, ராட்சச பிறவிங்க, வீடு வீடாவா இருக்கு இவங்க வந்த பிறகு அப்பப்பா அப்படின்னு ஆத்திரத்தோட கேட்டா லலிதா. மன்னி, குழந்தைங்கன்னா அப்படி தான் இருப்பாங்க அப்படின்னா நிதானமாக கமலா. குழந்தைகளா, குட்டி பிசாசுங்க இல்லை இதுங்க அப்படின்னு கோபத்தோடு சொன்ன லலிதா வேகமாக உள்ளே போயிட்டா. கொஞ்ச நேரம் அப்படியே நின்றுட்டு இருந்தா கமலா. அப்புறம் ரூமுக்குள்ளே நுழைஞ்சவா அவசரமாக தன்னோட பொருளெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு ஊருக்கு கிளம்ப தயாரானா. கமலா ஒரே பிடிவாதமாக அன்னைக்கு ஊருக்கு கிளம்புறத பற்றி நாகேஸ்வரனுக்கு பிடிக்கவே இல்லை. எவ்வளோ சொல்லியும் ஒரு நிமிஷம் கூட அங்கே தங்க முடியாதுன்னு அவள் மறுத்தா. ஆனால் வாயை திறந்து தனக்கும் மன்னிக்க ஏற்பட்ட அந்த மனஸ்தாபத்தை சொல்லவே இல்லை. சரி, உன் இஷ்டப்படியே செய், மறக்காமல் அந்த ரேடியோவையும் எடுத்து வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு காரை எடுத்து வர செட்டுக்கு போனான் நாகேஸ்வரன். லலிதா கிட்ட சொல்லிட்டு கிளம்புன கமலா ஹாலுக்குள்ளே நுழைஞ்சி எனக்காக அங்கேயும் இங்கேயும் தேடி பார்த்துட்டு திகச்சு போனான். கமலா ஊருக்கு புறப்படுற விஷயத்தை கேட்ட உடனே என்னை தூக்கி கொண்டு போய் லலிதா மாடி ரூமில் வச்சு பூட்டிட்டான். இதுக்கப்புறம் நடந்த விஷயம் எனக்கு எதுவும் தெரியாது. கமலா புறப்பட்டு போயிட்டான்றதை மட்டும் நான் உணர்ந்தேன். அரை மணி நேரம் போயிருக்கும். ரூமோட வாசல் பக்கத்தில் நாகேஸ்வரனோட குரல் ரொம்ப கோபத்தோடு ஒலிக்கிறத கேட்டு திடுக்கிட்டு உத்து கவனிச்சேன்.
உனக்கு எவ்வளவு தைரியம், கமலாவுக்குன்னு நான் கொடுத்த ரேடியோவை எடுத்து ரூமில் பூட்டி வச்சிட்டியே. ஸ்டேஷனுக்கு போய் பார்த்த பிறகு தான் எனக்கு ரேடியோ ஞாபகம் வந்தது. என்ன விளையாட்டு இதெல்லாம் அப்படின்னு கிடுகிடுக்கிற குரலில் நாகேஸ்வரன் கேட்டான். அதை தொடர்ந்து கொஞ்ச நேரத்தில் படிர்னு ஒரு சத்தம் கேட்ட உடனே எனக்கு தூக்கி வாரி போட்டுது. மனைவி மேலே அவ்வளோ பாசமாக இருக்க நாகேஸ்வரன் கை தொட்டு அவளை அடிக்கவும் செய்வார்னு நான் கனவுல கூட நினைக்கல. கொஞ்ச நேரத்தில் லலிதா விக்கி விக்கி அழற சத்தம் கேட்டுது. ரூமோட கதவை வேகமாக திறந்துக்கிட்டு உள்ளே நுழைஞ்ச எஜமானர் என்னை அழகா தூக்கி காரில் வச்சுக்கிட்டு ஸ்டேஷனை நோக்கி பறந்து போனார். ரயில் கிளம்புறதுக்கு சில நிமிஷம்தான் இருந்தது. வயிறு குலுங்க ஓடி வந்த தான் அண்ணனை கண்ட விமலா ஆச்சரியத்தோடு பார்த்தா. இந்தா ரேடியோவை மறந்து போயிட்டியே அப்படின்னு அண்ணா என்ன கொடுக்க போனார். அண்ணா எனக்கு ரேடியோ வேண்டாம் அண்ணா அப்படின்னா சகோதரி நிதானமாக. ஏன் வேண்டாம் அப்படின்னு ஆச்சரியத்தோடு கேட்டான் அவன். மன்னி ரொம்பவும் ஆசைப்பட்டு தான் அண்ணாவுக்கு அனுப்ப வச்சிருக்கா, அதை ஏன் கெடுப்பானே? அது மட்டும் இல்லை அண்ணா, இவ்வளவு ஆசையோடு எதுக்காக வந்த? ஏழை தங்க எனக்கு நீ புடவை வாங்கி கொடுப்ப, நகைங்க செஞ்சு போடுவ, ரேடியோ ஒன்றை பரிசாளிப்பேன்னு எதிர்பார்த்தா வந்தேன். நீ சேமமாக இருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு போக வந்தேன், அது ஒன்றே போதும் சொன்ன தங்க கண்ணில் வந்த கண்ணீரை கட்டுப்படுத்த முடியாமல் வண்டிக்குள்ளே ஏறி உக்காந்தா. நாகேஸ்வரன் பதில் சொல்கிறதுக்கு முன்னாடி வண்டி நகர்ந்துடுச்சு. என் அன்புக்கு பாத்திரமான லலிதா, ஒரு குழந்தைக்கு தாயாக போகிற லலிதா, உனக்கு ஏன் இத்தனை கல் நெஞ்சம்? என் மனசு ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிருந்தது. ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து வீட்டை அடைஞ்சேன்னா பேசுகிற சக்தியை இழந்து மீளாத ரிப்பேர் ஆகி மூலையில் உக்காந்துட்டேன். கதை இத்துடன் நிறைவடைந்தது. இந்த கதையோட முடிவு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த கதையில் வர்ற மாதிரி நிறைய பேர் வறுமையில் இருக்கவங்கள பார்த்தா அலட்சியமாகவும் அவமதிப்பாகவும் நடத்துவாங்க. பொருளாதாரத்துலேயும் அந்தஸ்துலேயும் வேணால் அவங்க குறைஞ்சவங்களா இருக்கலாம், ஆனால் உணர்வுகள் எல்லாருக்கும் ஒன்று தானே. அந்த மாதிரி அவமானப்பட்ட நிறைய பேர் வைராக்கியத்தோடையும் கோபத்தோடையும் நம்ம கண் முன்னாடியே பெரிய வளர்ச்சியோடு நிற்கிறத நிறைய பேரை பார்க்கலாம். இது என்னோடய அனுபவத்துலேயும் நான் பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி தாழ்ந்தவங்களை நடத்துகிறத இனிமேலாவது நம்ம நிறுத்திக்க முயற்சி செய்வோம். அடுத்து ஒரு சுவாரஸ்யமான கதையுடன் சந்திப்போம். நன்றி.